என்று ஓதுவார் முன். எல்லாம் வல்ல ஒப்பனையம்மாள் சமேத பால்வண்ணநாதனுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதர் வணக்கத்திற்குரிய வாரியார் சுவாமிகளின் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு இன்றைய சிந்தனையை தொடங்குகின்றேன். அன்பிற்குரிய ஆன்மீக பெருமக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு எனக்கு மிகவும் நெருக்கமான நண்பர்கள் இந்த ஊரிலே பலர் இருக்கின்றார்கள், வந்திருக்கிறார்கள். ஆசிரியராக பணியாற்றி பணிநிறைவு பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை இன்று பார்த்ததிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நம்முடைய திருக்கோவிலிலே ஆவணி தவச திருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மண்டகப்படியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் முறைப்படுத்தி வழங்கக்கூடியவள் உலக சிவனடியார் திருக்கூட்டம் ருத்ரா அறக்கட்டளை. அவர்களுடைய பணியை உண்மையிலேயே பாராட்டியாக வேண்டும். ஏன்னா கரிவலம் வந்த நிலையில் நிறைய பணிகளை, அன்னதானம் முதல் ஆலய பணிகள் வரை நிறைய பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இறையருள் மேலும் மேலும் பணி செய்ய கூட்டி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய சிந்தனையை தொடங்குகின்றேன். என்னுடைய நிகழ்ச்சிக்கு பிறகு சங்கவின் சார்பிலே அடியார்கள் பங்கு கொள்ளக்கூடிய திருமுறை இன்னிசை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உள்ளது. அதை நீங்கள் ஆவலோடு வெகு நேரம் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அதற்கு இடையூறு இல்லாத வண்ணம் மிக குறைந்த கால அளவில் என்னுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய தலைப்பு அருள்வாய் குகனே. நான் முருகப்பெருமானை பற்றி பேசணும்னு நிறைய அன்பர்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு, அருமையான தலைப்புகள்லாம் கொடுத்து அந்த கருத்துக்களை எல்லாம் மக்கள் கேட்க வேண்டும் என்று எண்ணி பல அன்பர்களை அழைத்து வந்து பேச வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே 10ஆம் திருநாளாகி இன்று அடியனுக்கு முருகப்பெருமானை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள்.